எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
சரிங்க அனிதா, நானும் கிளம்புறேன். நீங்களும் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு படுங்க. ஓகே?
ம், ஓகே சார்.
அப்புறம் நாளைக்கு ஆஃபீஸ் வருவீங்க தானே? இல்லை டயர்டாக இருக்குன்னு லீவ் எதுவும் போட்டுருவீங்களா?
சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கண்டிப்பாக ஆஃபீஸ் வந்துடுவேன். மேரேஜ்க்கு ஆல்ரெடி 10 days leave apply பண்ணியிருக்கேன் சார். இப்போவும் லீவ் போட்டால் நல்லா இருக்காது. ப்ராஜெக்ட் எண்டிங் டேட் வேறு நெருங்கிட்டே இருக்குது சார். ஸோ கண்டிப்பாக வந்து தான் ஆகணும். வந்துடுவேன் சார்.
ம், ஓகே அனிதா. அப்புறம் உண்மையாகவே நீங்கள் செஞ்ச சாம்பார் சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்கள் இவ்வளோ நல்லா சமைப்பீங்கன்னு எனக்கு சுத்தமாக தெரியாது அனிதா. நான் நினச்சேன் வேலைக்கெல்லாம் வரனால உங்களுக்கு சமைக்க தெரியாதுன்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா இவ்வளோ நல்லா சமைக்கிறீங்க. ம், பரவாயில்ல.
Thanks sir. சும்மா அப்பப்போ.
ஆ, சரி அனிதா, நான் கிளம்புறேன். நீங்கள் உள்ளே போங்க.
இல்லை சார், நீங்கள் கிளம்புனதுக்கப்புறம் நான் உள்ளே போகிறேன்.
நான் தான் சொல்கிறேன்ல அனிதா, முதல்ல நீங்கள் உள்ளே போங்க, அப்புறமா நான் கார் எடுத்துட்டு கிளம்புறேன்.
சரிங்க சார், போயிட்டு வாங்க. அப்புறம் வீட்டுக்கு போன உடனே கண்டிப்பாக ரீச் ஆயிட்டேன்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள் சார், ப்ளீஸ். அது வரையும் எனக்கு தூக்கமே வராது. ம்.
கண்டிப்பா அனிதா, கண்டிப்பா வீட்டுக்கு போய் ரீச் ஆன உடனே உங்களுக்கு நான் மெசேஜ் பண்றேன். ஓகே?
Okay sir.
Anitha!
Sir.
என்னை தீண்டக்கூடாதென வானோடும் சொல்லாத வங்கக்கடல், என்னை ஏந்த கூடாதென கையோடு சொல்லாத புல்லாங்குழல், நீ தொட்டால் நிலவினில் கரைகளும் நீளுமே, விழிகளில் வழிந்திடும் அழகு நீர் வீழ்ச்சியே, எனக்கு நீ உனை தர எதற்கு ஆராய்ச்சியே, உன்னை விட வேறு நினைவுகள்.
பாய் சார், பத்திரமா போயிட்டு வாங்க.
ஏய், மெதுவா போங்க. என்ன நீங்க மட்டும் இருக்கீங்க, கோமதிய காணோம், எங்க போனாவ?
கோமதிக்கு கொஞ்சம் கால் வலி அதிகமாக இருக்க மாட்டிருக்குப்பா. கால் வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிகிட்டே இருந்தா. அதனால அவளை சாப்பிட்டு மாத்திரை போட்டு படுக்க சொல்லிட்டேன்ப்பா. படுத்திருப்பா பாவம். இன்னைக்கு ஃபுல்லாக நடந்து நடந்து கால் வலி வந்திருக்கும்ல.
என்ன நீ, நீங்களும் தானே வெளியே போயிட்டு வந்தீங்க, உங்களுக்கும் டயர்டா இருக்கும்ல, நீங்களும் போய் படுங்க நீ.
இல்லைப்பா தம்பி, அது இன்னைக்கு எல்லாருமே ரொம்ப டயர்டாக இருந்திருப்பாங்க போல. வந்த உடனே சாப்பிட்டு எல்லாரும் போய் படுத்துட்டாங்க. கார்த்திக் இன்னும் வீட்டுக்கு வரலப்பா. அவன் வந்த உடனே அவனுக்கு சாப்பாடு போடணும்ல, புள்ள சாப்பிடாம தான் வருவான். அதான் அவனுக்கு சாப்பாடு போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் போய் படுக்கிறேன்.
ஆமா இல்ல சுமதி, இன்னும் கார்த்திக் வீட்டுக்கு வராம இருக்கான். ஃபோன் பண்ணி பேசுனியா இல்லையா?
ஆ, இப்போதாங்க ஃபோன் பண்ணேன். பக்கத்தில் வந்துட்டானா, இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் வீட்டுக்கே வந்துருவேன்னு சொன்னான்.
சரி சரி.
என்னண்ணே 3 பேரும் உட்காந்து நல்லா ஜாலியாக பேசிட்டு இருக்கீங்க போல.
வாமா கல்யாணி, அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, சும்மா தான் பேசிட்டு இருக்கோம். என்னம்மா?
அப்படியாண்ணே, சரி சரி. இல்லை 3 பேரும் பேசிகிட்டு இருந்தீங்களா, அதான் ஏதாச்சும் முக்கியமாக கல்யாண விஷயத்தை பற்றி எதாவது பேசிகிட்டு இருக்கீங்களோ என்னவோன்னு நினச்சேன். சும்மா தான் பேசுகிறீங்கன்னா அண்ணே, அப்புறம் நான் அன்னைக்கே உங்ககிட்ட பேசியிருந்தேன் ஷாலினியை பற்றி. நீங்கள் என்னென்ன ஏதோ பேசி முடிவெடுத்துட்டு சொல்கிறேன்னு சொன்னீங்க, அப்புறம் அதை பற்றி எதுவுமே பேச மாட்டேன்றீங்க.
நீ சொல்றதும் ஒரு வகையில பார்த்தா கரெக்டு தான் கல்யாணி. நாங்க எல்லாரும் பேசி ஒரு முடிவு எடுக்கலாம் தான் இருந்தோம். ஆனா பிள்ளைங்க கிட்ட எல்லாம் எதுவும் பேச முடியல. பிள்ளைங்க யாரும் நாங்க எந்த முடிவு எடுத்தாலும் அது வேண்டான்னு மறுத்து பேச மாட்டாங்க. அதனாலதாம்மா நீயும் சொன்னது யோசிச்சு பார்த்தோம். நீ சொல்றதும் கரெக்டுன்னு தான் தோணுது. உனக்கும் என்னதான் நாங்கெல்லாம் பாசம் வச்சிருந்தாலும் உனக்கும் உன் புள்ள மேலதானே பாசம் அதிகமா இருக்கும்.
அண்ணே அப்படிலாம் இல்லைண்ணே, அதுக்காக யார் மேலேயும் பாசம் இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லைண்ணே. என்னதான் இருந்தாலும் நான் 10 மாதம் சுமந்து பெத்த புள்ள, அதனால தானே. நீ சொல்கிறதும் கரெக்டு தான்மா கல்யாணி. ஒரு அம்மாவாக இருந்து நீ யோசிக்கிறது கரெக்டு தான். அது நாளை காலையில் உனக்கு முடிவு சொல்லிடுறோமா. என்ன நீ இப்படி தள்ளி போட்டுட்டே இருந்தா புள்ளைய கல்யாணத்துக்கெல்லாம் கூப்பிடணும்ல.
என்னம்மா கல்யாணி நீ இப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்க? என்னதான் இருந்தாலும் அவ எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போனாலும் உனக்கு புள்ள தானே. அதனால நாளைக்கு எல்லார் முன்னாடியும் என்னன்னு சொல்றோம், சரியா?
அண்ணே.
என்னம்மா கல்யாணி முகம் மாறிடுச்சு? அவ துரோகம் பண்ணிட்டு போனான்னு சொன்னதுக்கா முகம் மாறிடுச்சு? கவலைப்படாதம்மா, ஆனா அதுதானம்மா உண்மை. இங்க பாரு கல்யாணி, என்னதான் அவ நம்ம வீட்லயே சின்ன வயசுல இருந்து வளர்ந்திருந்தாலும் அவளுக்கு அவ வாழ்க்கைய தேர்ந்தெடுக்கிற உரிமை இருக்கு. அதனால தானே அவ என் பையனை வேண்டான்னு சொல்லிட்டு போனா. பரவாயில்ல, அவ எடுத்த வாழ்க்கை அவளுக்கு சந்தோஷமா இருந்தா போதும். என்னதான் இருந்தாலும் அவளும் இந்த வீட்டுல வளர்ந்த புள்ளதான். என் 6 பிள்ளைங்க எப்படியும் அதே மாதிரிதான் அவளும் எங்களுக்கு ஒரு புள்ள. சின்ன வயசுல இருந்து இந்த வீட்டு பிள்ளையாதான் அவளையும் வளர்த்தோம். அவளை மட்டும் ஒதுக்கி வச்சிருக்கிறதும் நல்லா இல்லதான். இப்பதான் என் பையனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போகுது இல்ல, அதனால நாங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கோம். இதுக்கப்புறம் ஷாலினி இங்க வர்றதுல என்னம்மா தப்பு இருக்கு? அவ வர்றதுன்னா வரட்டும். இருந்தாலும் என் பிள்ளைங்க யார்கிட்டயும் எதையும் கேட்கவே இல்லை. என் பிள்ளைங்க கிட்ட சொன்னாலும் எங்க பேச்சுக்கு மறு பேச்சு சொல்ல மாட்டாங்க, எல்லாரும் சரின்னு தான் சொல்லுவாங்க. அதனால நாளைக்கு எல்லார் முன்னாடியும் உனக்கு ஒரு பதில சொல்லிடுறோம்.
அண்ணே நீங்கள் இன்னும் எதுவும் பழசெல்லாம் மறக்காத மாதிரி தான் தெரியுது.
<laughs> அது எப்படிம்மா அவ்வளோ சீக்கிரம் மறந்துட முடியும்? இங்க பாருமா கல்யாணி, நாங்க அவமானப்பட்டு நின்னது நின்னது தானே, அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியாது. இருந்தாலும் நாங்க ஏன் இந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டே பேசுறோம்னு நீ நினைக்கலாம். ஆனா எங்களுக்கு அது எல்லாத்தையும் விட என் புள்ள சந்தோஷமா இருப்பான்ற நம்பிக்கை வந்துருச்சு. என் மருமக என் புள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணையா இருப்பான்ற நம்பிக்கையும் எனக்கு வந்துருச்சு. அதனாலதான் எங்களுக்கு இதுக்கப்புறம் ஷாலினியை ஒதுக்கி வைக்கணும்லாம் ஆசை இல்லை. எங்க பையனுக்கு தான் நல்ல வாழ்க்கை அமையுது இல்ல, அதனால எங்களுக்கு சந்தோஷம்தான்.
ஆமாம்மா கல்யாணி, ஷாலினி வேணா உன் பேச்சை கேட்காம எங்கள் விருப்பத்துக்கு மாறா எல்லாத்தையும் செய்யலாம். ஆனால் எங்கள் பிள்ளைங்க, எங்கள் 6 பிள்ளைங்களும் இந்த அம்மா அப்பா என்ன சொன்னாலும் அப்படியே செய்வாங்க. அம்மா அப்பாவுக்கு ஒரு சின்ன கெட்ட பேர் கூட வர விட மாட்டாங்க. அதனால் நீ கவலைப்படாதம்மா. உன் புள்ள கூட பேசணும் பழகணும்னு உனக்கு ஆசை இருக்கும், ஏன்னா நீ அம்மா. அதனால் அந்த ஆசையை நாங்கள் எதுக்காக கெடுக்கணும்? நாங்கள் எதுக்காக அம்மாவையும் புள்ளையும் பிரிக்கணும்? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நீ கவலையே படாத. நாளைக்கு எல்லா பிள்ளைங்க முன்னாடியும் இந்த விஷயத்த நாங்கள் சொல்லிடுறோம். ம் சரிங்க. நீ
ம் எல்லாரும் இங்க தான் இருக்காங்க. அம்மாலாம் இன்னும் தூங்கலையா?
வாப்பா கார்த்தி, என்னப்பா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு?
அது அம்மா, அது சரிப்பா, போய் சாப்பிடு போ. என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, போய் சாப்பிடுப்பா. அது அம்மா தப்பா நினைக்காதீங்க. அங்க அனிதா வீட்ல அம்மா சாப்பிட்டே போகணும்னு சொல்லிட்டே இருந்தாங்களா, அதனால நான் அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டேம்மா. தான் சாரிம்மா.
பாரா, என் புள்ள நிறையவே மாறிட்டானே.
அம்மா அப்படி இல்லை, நான் வேண்டான்னு தாம்மா சொன்னேன். அவங்க ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாங்களா, ஒரு கட்டத்துக்கு மேல என்னால வேண்டான்னு நிக்க முடியலம்மா, அதான்.
இதில் தப்பா நினைக்க என்னப்பா தம்பி இருக்கு? அவங்களும் உனக்கு இனிமே அம்மா தான், நான் சொன்னேன்ல. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. புள்ள சாப்பிடாம இருப்பேன்னு தான் உன்னை சாப்பிட கூப்பிட்டனே தவிர, அங்கே நீ சாப்பிட்டு வந்துட்டல, எனக்கு சந்தோஷம்ப்பா. சரி, நிம்மதியாக போய் தூங்கு போ.
ம் சரிங்கம்மா. இருந்தாலும் அங்க சாப்பிட்டு வந்துட்டேன், நீங்க ஏதாச்சும் நினைச்சுப்பீங்களோன்னு நினைச்சிட்டே வந்தேன்.
அட, இதில் என்னப்பா நினைக்கிறதுக்கு இருக்கு? இனிமே அது உன்னோட வீடு, புரியுதா? இது மட்டும் நம்ம வீடுன்னு நம்ம சொல்லக்கூடாது. அவங்களும் இனிமே நம்ம குடும்பம் தான். அதனால அவங்க என்ன சொன்னாலும் நீ கேட்கணும் கார்த்தி.
ஆமாப்பா கார்த்தி, அவங்களுக்கு ஆம்பளை துணையே இல்லாம இத்தனை வருஷமா அந்த அம்மா அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் எவ்வளவு பொறுப்பா வளர்த்துருக்காங்கன்னு பார்த்தல. இனிமே அவங்க வீட்டுக்கு நீ மாப்பிள்ளையா போக போற. நீ அவங்களுக்கும் ஒரு பையன்தான், அவங்க உன்னை அப்படிதான் பாக்குறாங்க. அதனால ஒரு பையனா இருந்து அவங்க குடும்பத்துக்கு என்னென்னலாம் கடமை செய்யணுமோ நீ தாண்டா கண்ணா செய்யணும். சரிங்கப்பா. இனிமே எந்த பிரச்சனையும் அந்த குடும்பத்துக்கு வரவிடவே கூடாது. அது உன்னோட பொறுப்பு. என்னைக்கும் நீ அவங்களுக்கு துணையா எல்லா விஷயத்துலயும் கூடயே இருக்கணும்ப்பா. அதனால எந்த விஷயத்துக்காகவும் நீ அவங்கள விட்டு கொடுக்க கூடாது. ம் ம் சரிங்கப்பா, கண்டிப்பா. இனிமே அவங்க நம்ம ஃபேமிலி தான். நம்ம குடும்பத்துல இருக்க எல்லாருக்காகவும் நான் எப்படி இருப்பேனோ அதே மாதிரி அவங்களுக்கு எதுவும் வரவிடாம அவங்களுக்கு எப்பயும் துணையா நான் இருப்பேன்ப்பா.
சரிப்பா, நீ எனக்கு தெரியும். பாவம் என் பிள்ளையும் டயர்டாக தான் இருப்பான். நாளைக்கு ஆஃபீஸ் வேற போகணுன்னு சீக்கிரமாக கிளம்புவேன். போப்பா, போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு படுத்து தூங்கு.
ம் சரிங்கம்மா.
முருகேசா, நம்ம புள்ளைய பாக்குறதுக்கு சந்தோஷமா இருக்குல்ல? என் புள்ள இவ்ளோ நாளைக்கு அப்புறம் சிரிக்கிறான்ல. ஆமாண்ணா, நானும் அதுதான் ஆச்சரியமா பாக்குறேன். நம்ம பையன் இவ்ளோ நல்லா சிரிக்கிறான், பேசுறான். இத்தனை நாளா அவன் மூஞ்சில அந்த சிரிப்பே இல்லாம இருந்தது இல்லைண்ணா. 2 வருஷமா எதையோ பறி கொடுத்த மாதிரி நம்ம புள்ள எப்படி இருந்தான், இப்ப பாக்கறதுக்கு இப்பதானா கண்ணுக்கு சந்தோஷமா இருக்கு.
ஆமாங்க, இப்போதான் என் பிள்ளைய பார்க்கறதுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் புள்ள 2 வருஷமா யார்கிட்டயும் பேசாம சிரிக்காம எப்படி இருப்பான் இல்லைங்க. ஒரு கொஞ்ச நேரம் கூட சிரிக்க மாட்டான். நாமளா போய் ஆசையா 2 வார்த்தை பேசினா கூட பேச மாட்டான். ஆனா இப்போ அடிக்கடி சிரிக்கிறான், முகம் ஃபுல்லா சந்தோஷம். என் புள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம மருமக தான். அவ இந்த வீட்டுக்கு வர போற நேரம் தான் நம்ம புள்ளைய சந்தோஷமா பார்த்துப்பான்னு நம்பிக்கை இருக்குங்க.
என்ன சுமதி, அவன் சந்தோஷமா இருக்கான்னு சந்தோஷப்படாம இப்படி அழுதுட்டு இருக்க?
அவன் பட்ட கஷ்டத்தை நான் பார்த்துருக்கேங்க. ஒரு அம்மாவா சந்தோஷமா இருக்கு, அதான் இந்த கண்ணீர்.
கவலைப்படாத சுமதி, நம்ம புள்ள சந்தோஷமா இருப்பான். ஆமா அண்ணி, அவன் இழந்த எல்லாத்தையும் நம்ம மருமக அவனுக்கு கொடுப்பா. சந்தோஷமா இருப்பாங்க அண்ணி, நல்லபடியா வாழ்வாங்க.
ஆமா தம்பி, அது ஒண்ணுதான் எனக்கு வேணும்.
அபிக்குட்டி, இன்னைக்கு வெளியெல்லாம் போயிட்டு வந்திருக்கோம். என் தங்கத்துக்கு இன்னும் தூக்கம் வரலையா? விளையாடலாமா? அம்மு, இந்நேரத்துக்கு விளையாடிட்டு இருந்தோம். அம்மா வந்தானா அவ்வளவுதான் பாத்துக்கோ. ஏற்கனவே அம்மா வந்ததுல இருந்து ஏதோ டென்ஷனாவே இருக்காடா. அம்மா வந்த உடனே திட்டிடுவாங்க. அதனால இப்ப நம்ம சமத்து பிள்ளையா படுத்து தூங்கலாமா? ம், அப்பா கதை சொல்றேன், தூங்கலாம். அபி, அடம் பிடிக்காதடா, சொன்னா கேட்கணும். அப்பாக்கு ரொம்ப டயர்டா இருக்குடா தங்கம். அப்பா தூங்கட்டுமா?
என்ன அபி, இன்னும் தூங்கலையா நீ? ஏங்க, உங்ககிட்ட நான் என்ன சொல்லிட்டு போனேன்? அபியை தூங்க வைங்கன்னு சொல்லிட்டு தானே போனேன். நான் கீழே போய் வேலை கூட முடிச்சிட்டு வந்துட்டேன். இன்னும் அவ தூங்க வைக்காம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? தூங்க வைக்கலாம்ல, எனக்கு எவ்வளோ டயர்டா இருக்குன்னு தெரியுமா?
ஏய், அவ தூங்க மாட்டேன்றாடி. நானும் எத்தனையோ முறை சொல்லி பார்த்துட்டேன், அவளுக்கு தூக்கம் வரலையா. நீ எதுக்காக ஃபீல் பண்ற? நான் தான் முழிச்சிட்டு இருக்கேன்ல, நான் அவளை பாத்துக்கிறேன். நீ போய் படுத்து தூங்கு போ.
என்னவோ பண்ணுங்க, அப்பா ஆச்சு பிள்ளையாச்சு.
அபி, நான் தான் சொல்றேன்ல, பத்தியா அம்மா எவ்வளவு கோவமா பேசுறாங்கன்னு. நம்ம தூங்கிடலாம்.
இப்படிதான் அவகிட்ட கேட்டு கேட்டு தூங்க வைக்கணும், சரியா? நல்ல டாக்டர்.
அனு, உனக்கு என்ன தாண்டி ஆச்சு? வந்ததுல இருந்து எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டே இருக்க. உனக்கு இப்ப என்ன பிரச்சனை? நீ தான் படுத்து தூங்குன்னு நான் சொல்லிட்டேன்ல.
ம்.
சரிடா தங்கம், அப்பா உனக்கு ஒரு கதை சொல்றேன், கேட்டுட்டே பாப்பா தூங்கிடுவாளாம். ம்.
ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜாக்கு என் அபிக்குட்டி மாதிரியே ஒரு குட்டி இளவரசி இருந்தாங்களாம். அந்த இளவரசி ரொம்ப துடுக்கான பொண்ணா, இங்கேயும் அங்கேயும் ஓடிட்டே இருப்பாங்களாமா. அந்த ராஜாக்கு ஒரு அழகான ராணி இருந்தாங்களாம். அவங்க தான் அந்த குட்டி இளவரசியோட அம்மா. ஆமா ஆமா, உன்னோட அம்மா மாதிரியே தான் ராஜாக்கும் ஒரு ராணி இருந்தாங்களாம். அந்த ராஜாக்கு ராணியையும் இளவரசியையும் ரொம்ப பிடிக்குமா. அவங்க ரெண்டு பேருக்காகவும் என்ன வேணாலும் செய்வாரா ராஜா. குட்டி இளவரசி என்ன ஆசைப்பட்டு கேட்டாலும் நம்ம ராஜா வாங்கி கொடுத்துருவாராம்.
ம், போதும் போதும். உங்கள் ராணி கதையும் உங்கள் இளவரசி கதையும். உங்கள் பொண்ணு தூங்கி ஆல்ரெடி ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலாச்சு. அவளை படுக்க வைங்க, எனக்கு தூக்கம் வருது.
<laughs> சரி அனு, இரு, அவளை படுக்க வச்சுட்டு வரேன்.
ம். ஏய், என்னங்க பண்ணுறீங்க? என்னங்க இது?
உனக்கு என்ன ஆச்சு? நானும் ரொம்ப நேரமா உன்னை பார்த்துட்டு தான் அனு இருக்கேன். என்ன சும்மா கோவப்பட்டுட்டே இருக்க? என் அனு இப்படிலாம் இருக்க மாட்டா. ஆனா இப்பெல்லாம் அடிக்கடி கோவப்படுற. சரியில்ல அனு, என்ன ஆச்சு?
என்னன்னே தெரியலங்க. இப்போல்லாம் எதுக்கு எடுத்தாலும் எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது, கோவம் அதிகமாக வருது. அது ஏன்னு எனக்கும் தெரியல. என்னால் அதை வீட்டில் யார்கிட்டயும் காட்ட முடியல. அதான் உங்ககிட்ட சாரி.
லூசு, இப்ப நீ என்கிட்ட கோவப்படுறதெல்லாம் நான் தப்பே சொல்லலடி. உனக்கு இருக்க எல்லா ஃபீலிங்ஸையும் நீ என்கிட்ட தான் காட்ட முடியும். அது எனக்கு நல்லாவே புரியுது. ஆனா என்ன ஆச்சுன்னு தெரியல, இப்ப கொஞ்ச நாளாவே என் அனு எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறா, டென்ஷன் ஆகுறா. என்னடி?
ம், அது எனக்கே தெரியுது. ஆனால் ரீசன் தெரியல.
அப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு. என் மேடம் அடிக்கடி டிப்ரெஷனுக்கு போறீங்க, கரெக்டா?
என்ன டிப்ரெஷனா?
எனக்கு தெரியும் அனு, நான் ஒரு டாக்டர் டி, எனக்கு தெரியாதா? என் பொண்டாட்டி இப்பெல்லாம் காரணமே இல்லாம கோவப்படுறா, அடிக்கடி டென்ஷன் ஆகுறா, அடிக்கடி டிப்ரெஷன் ஆயிடுறா. இதெல்லாம் எனக்கு உன்னை பார்த்தாவே தெரியாதா என்ன சொல்லு? இங்க பாரு அனு, எனக்கும் சுச்சுவேஷன் புரியுது. நீ வீட்லயே இருக்க, அபிய பாத்துக்கிறதே உனக்கு பெரிய வேலையா இருக்கும். அப்புறம் சொல்ல சொல்ல கேட்காம வீட்ல இருக்க எல்லா வேலையும் நீ தான் செய்யற. எல்லாரையும் பாத்துக்கணும்னு நீ ஆசைப்படுறதெல்லாம் கரெக்டு தாண்டி. இருந்தாலும் அதே சமயம் என் பொண்டாட்டி அவ உடம்பையும் பாத்துக்கணும்ல. கால் வலிக்குதா?
ம், அது உங்களுக்கு எப்படி?
என் பொண்டாட்டி எந்தெந்த டைம்ல எப்படி எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு எனக்கு தெரியாதா? ஏண்டி கால் வலிக்குதுன்னா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும், நான் புடிச்சு விட மாட்டேனா? அதை விட்டுட்டு இப்படி புள்ளகிட்டயும் என்கிட்டயும் டென்ஷனை காமிச்சா மட்டும் கால் வலி போயிடுமா என்ன?
அது உங்ககிட்ட எப்படிங்க சொல்கிறது? நீங்கள் போய் என் காலை.
என்னடி இப்படி கேக்குற? இப்ப எனக்கு கால் வலினா நீ பார்த்துட்டு சும்மாவா இருப்ப? எத்தனை முறை உட்காந்து காலுக்கு மசாஜ் எல்லாம் பண்ணிருக்க. லூசா நீ? அனு இங்க பாரு, ஏன் பிரெக்னன்சி டைம்ல உன் காலை புடிச்சு விட்டதே இல்லையா நானு? இங்க பாரு அனு, உனக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா நீ அது என்கிட்ட தான் சொல்லணும். நான் தானடி இருக்கேன், நீ என்கிட்ட சொல்லாம யார்கிட்ட சொல்லுவ?
அடடா நீ ஒரு பார்வை பார்த்தாய், அழகாய் தான் ஒரு புன்னகை பூத்தாய், அடி நெஞ்சில் ஒரு
இங்க வேண்டாம்.
அமைதியா இரு அனு.
மின்னல் வெட்டியது, அதிலே என் மனம் தெளியும் முன்னே அன்பே உந்தன் அழகு முகத்தை யார் வந்தென் இளமார்பில் ஒட்டியது.
புயல் வந்து போனதொரு
ம், என்னடி?
ம், அது ஒன்றும் இல்லை, thanks.
வானமயானதடா.
தேங்க்ஸா? எதுக்கு?
இல்லைங்க, உண்மையாகவே எனக்கு ரொம்ப கால் வலியாக இருந்தது. அதுவும் அடியில் பாதம் ரொம்ப வலிச்சது. உங்ககிட்ட எப்படிடா சொல்கிறதுன்னு நினச்சேன். நீங்களே புரிஞ்சுக்கிட்டு எனக்கு.
இங்க பாரு அனு, உனக்கு கண்டிப்பா கால் வலி இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு டே ஃபுல்லா நின்றுருக்க, கால் வலிக்க தாண்டி செய்யும். என்கிட்ட சொல்றதுல உனக்கு என்ன கஷ்டம்? இங்க பாரு, இனிமே என்னனாலும் என்கிட்ட நீ சொல்லணும், சரியா?
ம்.
சரி, மேடம் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது ரொம்ப டயர்டா இருக்கீங்கன்னு. தூங்கலாமா?
ம், எனக்கும் தூக்கம் வருது.
சரி, தூங்கலாம்.
ம்.
இரவும் அல்லாத பகலும் அல்லாத பொழுதுகள் உன்னோடு கழியுமா?
ம்.
ஒன்றும் இல்லை, தூங்கு தூங்கு.
தொடவும் கூடாத படவும் கூடாத இடைவெளி எப்போது குறையுமா? உன்னை அன்றி வேறொரு நினைவில்லையே, இனி எந்த ஊனுயிர்.
ம், என்ன இவர் இன்னும் ஃபோனே பண்ணல? நானும் ஃபோன் பண்ணுவார் ஃபோன் பண்ணுவாருன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஃபோனே பண்ணல. போய் ரீச் ஆயிருப்பாரா? பாத்தியா டெடி, அவர்கிட்ட நான் சொல்லி தானே அனுப்புனேன், வீட்டுக்கு போனோடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கன்னு. நான் என்ன மணிக்கணக்காக என்கிட்ட பேசிகிட்டே இருக்கவா சொல்கிறேன்? ஃபோன் பண்ணி ரீச் ஆயிட்டேன்னு சொன்னால் என்னவா? ஏன் அட்லீஸ்ட் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் மட்டுமாச்சும் போடலாம்ல? அது கூட போடல பாரேன். போ டெடி. நானே ஃபோன் பண்ணி கேட்டுட்டுமா? எனக்கு ஆனால் ஒரு மாதிரியாக இருக்கு. ஒரு வேளை மறந்துருப்பாரோ? ஆமாம், அப்படி தான் இருக்கும். ஏன்னா வீட்டுக்கு போய் ஒரு வேளை டயர்டில் தூங்கிட்டாரா என்னன்னு தெரியலையே. கால் பண்ணி கேட்கலான்னா ஒரு வேளை தூங்கிட்டு இருந்தா நம்ம டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குமே. ஆனால் அவர் ரீச் ஆயிட்டாரா இல்லையான்னு தெரிஞ்சுக்காம எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குதே. சரி, ஒரு கால் பண்ணி பேசிட்டு தூங்கிடலாம். என்ன டெடி, கால் பண்ணட்டுமா?
என்னன்னே தெரியலையே, இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. என் மைண்டு ஃபுல்லா ரொம்ப ரிலாக்ஸா இருக்கு. யார் கால் பண்றாங்க? ஆ, அனிதா தான் கால் பண்றாங்க. ஷூ, நான் வந்த உடனே மெசேஜ் பண்ண சொன்னாங்க, இல்லைன்னா கால் பண்ணி சொல்ல சொன்னாங்கல்ல, மறந்துட்டனே. அதனால ரீச் ஆயிட்டேனா இல்லையான்னு தெரிஞ்சுக்க கால் பண்றாங்களோ?
என்ன ஃபோனே எடுக்க மாட்டேன்றாரு? ரொம்ப நேரமாக ரிங் போயிட்டே இருக்கே. ஒருவேளை தூங்கிட்டாரா?
சரி, அட்டன் பண்ணி பேசலாம். ஹலோ.
சார், நான் அனிதா பேசுகிறேன்.
ஆ தெரியுது அனிதா, சொல்லுங்க. என்ன இந்த டைம்ல கால் பண்ணியிருக்கீங்க?
சார், மறந்துட்டீங்களா? நீங்கள் வீட்டுக்கு போன உடனே ஒரு மெசேஜ் பண்ண சொன்னல, நீங்கள் எதுவுமே சொல்லலை. அதான் நானே கால் பண்ணி கேட்கலான்னு. எத்தனை மணிக்கு சார் ரீச் ஆனீங்க? சேஃபாக ரீச் ஆயிட்டீங்கல்ல? சார், லைனில் இருக்கீங்களா?
ஆ அனிதா, ஆ சொல்லுங்க.
சார், எத்தனை மணிக்கு ரீச் ஆனீங்கன்னு?
ஷார்ப்பாக 8:40க்கு வீட்டுக்கு வந்துட்டேன் அனிதா. ஃபோன் பண்ண மறந்துட்டேன், sorry.
It's okay sir, no problem.
சரி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டு படுத்துட்டீங்களா என்ன?
ம், ஆமாம் சார்.
சரி அனிதா, வேற ஏதாச்சும் பேசணுமா என்ன?
இல்லை சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. Okay sir, good night, bye.
ம் okay Anitha, bye, good night. என் மேலே எவ்வளோ அக்கறையாக ஃபோன் பண்ணிலாம் விசாரிக்கிறீங்க, பரவாயில்லையே. நான் உங்களுக்கு ஒரு தேர்ட் பர்சன் தான், ஆனால் என் மேலேயே இவ்வளோ அக்கறையாக இருக்கீங்க. இதுவரையும் என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸை தாண்டி வேற யாரும் என்கிட்ட இவ்வளோ அக்கறையாக பாசமாக பேசினதே இல்லை அனிதா. ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் என்கிட்ட அந்த பாசத்தோட பேசுகிறப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னதான் ஷாலினி என்னோட மாமா பொண்ணாக இருந்தாலும் அவ கூட எனக்கு மேரேஜே ஃபிக்ஸ் பண்ணாங்க அனிதா. ஆனால் ஒரு நாள் கூட ஒரு சின்ன வார்த்தை கூட அக்கறையாக அவ என்கிட்ட பேசினதில்ல. ஏன் என்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டா. இருந்தாலும் வீட்டில் எல்லாரும் சொல்கிறாங்க, யார் மனசையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்றதுக்காக தான் அவளை கல்யாணம் பண்ணிக்கவே ஓகே சொன்னேன். இருந்தாலும் மாமா பொண்ணுன்னு ஒரு ஆசையும் இருந்துச்சு தான், நான் இல்லைன்னு பொய் சொல்லலாம் விரும்பல. ஆனால் அவ கூட என்கிட்ட ஒரு நாள் கூட அக்கறையாவோ பாசமாவோ பேசினதே கிடையாது. ஆனால் நீங்கள் நேற்று வந்தவங்க, இருந்தாலும் என் மேலே இவ்வளோ பாசமாக இருக்கீங்கல்ல, இந்த கேர் எனக்கு தெரியல அனிதா, எனக்கு பிடிச்சிருக்கு. அதுக்காக உங்களை லவ் பண்ணுறேனான்லாம் கேட்டா இல்லை அனிதா, அதெல்லாம் இல்லை. பட் இந்த நிமிஷம் நீங்கள் என்னை விட்டு பிரிஞ்சு போகக்கூடாதுன்னு மட்டும் எனக்கு தோணுது. எப்போவும் இந்த லவ் அண்ட் கேர் எனக்கு இருந்துகிட்டே இருக்கணும்னு தோணுது அனிதா. நீங்கள் எப்போவும் என் கூடவே இருக்கணும்.
ஐயோ சாமி, ஒரு நிமிஷம் படபடன்னு ஆயிடுச்சே. இவர்கிட்ட ஃபோனில் பேசுறதுக்குள்ள ஒரு மாதிரியாக ஆயிடுச்சு. இருந்தாலும் எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு சார். யார் மேலேயும் இல்லாத அக்கறை எனக்கு உங்கள் மேலே இருக்குது. என்னன்னு தெரியல சார், எப்போவும் உங்கள் கூடவே இருக்கணும்னு தோணுது. அதுவும் இன்னைக்கு நடந்த இன்சிடெண்ட்டை என்னால் மறக்கவே முடியாது சார். அவ்வளோ பெரிய இன்சிடெண்ட் நடந்துச்சு. இதுவரையும் என் லைஃப்பில் நடக்கவே நடக்காத இன்சிடெண்ட். அந்த டைம் நீங்கள் கிட்ட எவ்வளோ பாசமாக எவ்வளோ அக்கறையாக பேசுனீங்க. அது இப்போ வரையும் என் கண்ணுக்குள்ளே இருக்குது சார். என் மனசுல இருந்து எப்பவும் அது போகாது. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் யாரும் எனக்கு கொடுக்காத சப்போர்ட்டை கொடுத்தீங்க சார்.
அது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் சார். உங்களை எப்போவும் எதுக்காகவும் நான் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன் சார். எப்போவும் நீங்கள் கூடவே இருக்கணும்.
நான் பறவையாகும் போது உன் விழிகள் அங்கு சிறகு, நான் மீன்கள் ஆகும் போது உன் விழிகள் கங்கையாறு. பூக்களுக்கு நீ வாசமடி.